ம்.
சரியான பழக்கம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம் சொல்லுக்கா. நம்ம Kavidas சேனல் அக்கா இன்பொலி அக்கா, எங்கள் அத்தை பொண்ணு வந்திருக்காங்க.
வணக்கம் நண்பர்களே, மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அமாவாசை வணக்கம். இன்னைக்கு என்ன அமாவாசையில எல்லாம் வெஜ்ஜு தான் சாப்பிட்ருப்பாங்க.
ஆமாம், எல்லாம் வெஜிட வெஜ்ஜு தான். நானே காலையிலேயே அமாவாசை விரதம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேங்க. எங்கள் வீட்டுக்காரங்க.
இவங்க வந்து விரதத்தையே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா இட்லியை சுட்டு ரெண்டு வேளையும் இட்லியை தின்னுட்டு கொழுக்கட்டையாட்ட சுற்றிட்டு நிற்கிறேன். நான் ஒரு இன்னும் துணி துவைக்கல, குளிக்கல, காலைல டிஃபன் செஞ்சது தான். அது வந்து சாயங்காலமாக குளிச்சுட்டு சாயங்காலமாக சாப்பாடு செஞ்சுக்கலான்ட்டு மதியத்துக்கும் இட்லியே சாப்பிட்டுட்டு அக்கா வந்தாங்க. கதை தான் பேசணும். காலையிலேருந்து ஒரு வேலையும் இல்லை, சத்த தூங்கின பாடும் இல்லை, கதை பேசணும். ஊர் கதை உள்ள கதையை பேசிட்டு கொஞ்சம் சேனல் யூடியூப் கொஞ்சம் சந்தேகம் டவுட்டு அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு குரங்கான குரங்கு நண்பர்களே, குரங்கு தொல்லை தாங்கல. இங்கே பாரு காட்டு, குரங்குனாலும் அது வேற சண்டைக்கு வந்துடுவாங்க. ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் இருப்பேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எம்மா மாங்காய், எவ்வளோ மாங்காய். என்ன ஏற காட்டுற மாங்காயை காட்டுக்கா, மாங்காய் தெரியுதா இல்லையா? எவ்வளோ மாங்காய், இவ்வளோ மாங்காய் அடிச்சு கிடக்கு, அவ்வளோ மாங்காய் கிடக்கு அடிச்சு. இங்கே பாருங்க, எங்கள் மரம் வந்து கீழோட கீழோடையே இருக்குது. மாங்காய்லாம் நல்லா கீழோடயே இருக்குது. இது வந்து பிறந்த புள்ள கூட நின்றுட்டு பறிக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு காரணம் என்னன்னா, இது உயரமான மரம் தான். அந்த புயல் வந்து எவ்வளோ வருஷம் ஆகும்? இருபது வருஷம் ஆகும்.
அது நான் ஆமாம்.
இருபது வருஷம் ஆகும். சத்தி என் முப்பது வருஷம் அவன் சத்தியவேலு யானையில தூங்கிட்டு இருந்தான். நாலு வயசு, அஞ்சு மூணு வயசு.
ம்.
இப்போ அவனுக்கே முப்பது வயசு ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு வருஷம் ஆகும் அந்த புயல். புயலுன்னா புயல், அப்படியே அப்பட்ட புயல் ஒரு புயல் அடிச்சுது.
ஆமாம், அந்த புயலில் தான் இந்த மரம் சாஞ்சிருச்சு. இப்படி
அந்த புயலுக்கு இந்த மரம் நல்லா உயரமா இருந்த மரம் தரை தான் தெரியுது.
நேராக உயரமாக அந்த மரம் படுத்துருச்சு பாருங்க.
ம் இது தர இந்த அந்த புயலுக்கு இந்த உயரமா இருந்த மரம் சாஞ்சிச்சு. சாஞ்சாலுமே ஐயையோ இப்படி போயிடுச்சுன்னு பெலா மரம் மாமரம் எல்லாம் சாஞ்சுது. ஆனால் எங்க எல்லாருக்கும் போயிட்டுது. எங்க இந்த மரம் உண்டு அந்த அடி வேர் ஒட்டிட்டு படுத்து கிடக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த ஒரு வேர்ல படுத்துக்கிட்டு அது உசுரோட இருக்கு. அது எங்களுக்கு இவ்வளோ மாங்காய் காய்ச்சிட்டு இருக்குது பாருங்க, சட சடையா காய்ச்சிருக்குது உண்டை உண்டையா. இப்போ இதுல என்ன ஒண்ணுன்னா இப்போ இதுல என்ன ஒண்ணுன்னா இங்க பாருங்க, அப்படியே மரத்துல அழகா பழுத்து போய் ஒரு பழம். இங்கடி அம்மா, இங்க பாருங்க, இது நல்லா பழம் மரத்துலயே பழுத்துருச்சு. இது எப்படி இன்னொன்னு இருக்குது வரைக்கும். இதோ இது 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 காயக்கோ, அதுதான்க்கா பழம்.
ம் நான் ஒன்று கிடக்கு போகிறாங்க கீழே.
இது சரியான பழம். அணி கடிச்ச அணி கடிச்சு போயிருக்கு. அணி கடிச்சது தான் செம்மையாக இருக்கும் சாப்பிட. அணி கடிச்சதா பாம்பு கடிச்சதா ஏதோ திங்க, அணி கடிச்சதுன்னு பெரிய மனசு பண்ணிட்டு திங்க வேண்டியதான் வேறு வழியில்.
திங்க வேண்டியதா. நாங்கள் ஒரு அணி கடிச்சு பழம் இருக்கு போதில்.
சூப்பராக இருக்கும். ஆ
அணி கடிச்சாதானே ருசிக்கும்னு பாட்டெல்லாம் பாடுறாங்கல்ல, அப்படி வச்சுட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
எங்கக்கா இருக்கு?
இந்த அழுவிச்சு போடுது.
அது அழிச்சு.
நாங்கள் கீழே ஒன்று கிடக்கு.
ஏன்
இந்த இந்த ஆமாங்க,
அணி
எல்லாம் அழுவிட்டே இருங்க.
ஏக்கா என்னக்கா கண்ணு பட்டுச்சாக்கா? கொல்லைய.
பிரபா சக்தி ஃபோனா?
ஆ அவதான் பிரபா. இந்த ஒசகம் இருக்கு, இன்னும் நிறையா பழம் இருக்கு.
நிறைய நிறைய பழம் இருக்கு நண்பர்களே இங்க.
மாங்காய் மாங்காய் வேணும். ஆமாம், மாங்காய் வேணும்னு கேட்குற நண்பர்கள் உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, நான் ஃப்ரீயாகவே அனுப்பி விட்றேன் உங்களுக்கு. என் மகன் தான் சொன்னான், அப்படி கடுமையாக பேசாதம்மா, சாதுவாக பேச சாதுவாக பேசுமா அப்படின்னா. அதனால தான் மடக்க உடக்கமாக பேசுகிறேன். எக்கோ இது உள்ள இருக்குக்கோ கொல கொலையா எல்லாம் மஞ்சியாயிடுச்சு, மரத்துலேயே பழுத்துடுச்சு.
ஆமா
அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் மஞ்சள் ஆயிட்டுதா? ஐயையோ பழுத்து பழுத்து அழுவி கொட்டுது. எம்மா கொட்டை கிடக்கு பத்திய கீழே எல்லாம் குரங்கு தின்ன கொட்டை தான்.
ஆமா,
குரங்கு தொல்லை தாங்க முடியல, என்ன பண்ண முடியும்? கத்திரி போட்டாலாம் அழிச்சு விடுது, மாங்காய் காய்ச்சாலாம் அழிச்சு விடுது.
இங்க எதையுமே வைக்கிறது இல்ல.
ம்
இங்க எதுவுமே காய வைக்க முடியல நண்பர்களே. காய வைக்கிற மாதிரி ஏதாவது வைக்கணும்னாக்கா குரங்கு இப்போ தொல்லை.
ஒரு ப
காய வைக்க முடியாம வைக்காம ஏதாவது சொல்ற மாதிரி இருந்தா மட்டும்தான், செய்யற மாதிரி இருந்தா மட்டும்தான் செய்ய முடியுது நண்பர்களே. காய வைக்கிறோம்னால குரங்கு தின்னு குரங்கு பயந்துட்டு எதுவுமே காய வைக்கிறதே இல்லை.
இந்த மாதிரி அக்க போடுறதுதான் பண்ணி வைக்குது, என்ன பண்றது?
உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. என்னென்ன டிஷ் எல்லாம் இப்போ அமாவாசை சிறப்பு என்னென்ன செஞ்சீங்க? நான் சாப்பாடு, சாம்பார், வாழைக்காய் பொரியல்,
ரசம் பொரியல் அப்பளம் எல்லாம் வச்சு தின்னுட்டு வந்துட்டாங்க அவங்க டவுன்ல இருக்கிறவங்க.
வாழைக்காய் வாழைக்காய் பொரியல்.
நான் காஞ்ச இட்லியை தின்னுட்டு வந்து உக்காந்து கிடக்குறேன்.
காலையிலே டியூட்டிக்கு போகிறாரு அவர், அவர் தான் விரதம் பண்ணணும். அதனால நான் காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு எங்கள் வீட்டில் போயிட்டு
அதான் என்னால் நம்ப முடியல, நீ தான் எட்டு மணி வரைக்கும் தூங்குறாளாச்சே, எப்படி காலையில சோறாக்குனங்கிறதான்.
நான் அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சேன். அஞ்சரைக்கு எந்திரிச்சு, ஆமாம் ஆமாம், அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சேன்.
ஆளுகளை வச்சு ஆக்குனியா? என் கண்ணுல வேற குச்சி குத்திடுச்சு.
அஞ்சரைக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாழைக்காய் பறிச்சுட்டு முருங்கைக்காய் பறிச்சுட்டு வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு பொரியல்லாம் பண்ணேன். இன்னைக்கு வாழைக்காய் செய்யணும் இல்லையா, அம்மா அமாவாசைக்கு வாழைக்காய் செய்யணும்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால அதெல்லாம் செஞ்சேன். செஞ்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீங்களாம் என்ன செஞ்சீங்க சொல்லுங்கள். உங்கள் வீட்டு அமாவாசைலாம் எப்படி போச்சு சொல்லுங்கள்.
அமாவாசை விரதத்துக்கு வந்து எப்பவுமே அவர் லேட்டாக சாப்பிடுவாரு. அமாவாசை விரதத்தில் காலையிலே சாப்பிட்டு போயிட்டாரு, விரதம் முடிச்சுட்டு போயிட்டாரு.
அப்போ மத்தியானத்துக்கு என்ன தெரியுங்க? நைட்டுக்கு எடுத்துட்டு போயிடுச்சு.
மதியத்துக்கு சாப்பாடு தான். ம் நான் மதியம் சோ சோறு இன்னைக்கு நேரம் சேர்த்து வடிச்சு இப்போ இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு வேளை கொண்டாந்து கொடுவாங்க. சரியாக சோறு இல்லை, அதெல்லாம் கணக்கு இல்லை அவருக்கு, அதெல்லாம் சாப்பிட்டுக்குவாரு.
அட விரதம் பண்ணா ஒரு வேளை தானே சோறு திம்பாங்க, அதுக்கு மேல ஆ அந்த வேலைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, விரதமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
போற இடத்த கிடைக்கிறது வந்து கிடக்க வேண்டியது.
ஆ நான் அவருக்கு சாப்பாடு கொடுத்தேன், பாப்பா கொடுத்துட்டு எங்கள் அம்மாவுக்கு எடுத்தாந்து கொடுத்துரு, எடுத்தாந்து வச்சுட்டு எங்கள் அம்மா வீட்டில் ஆள் இல்லை, எங்கேயோ போயிடுச்சு, சரின்னு வச்சுட்டு வந்துட்டேன். என் மூஞ்சி நண்பர்களே, என் மூஞ்சி நான் கிட்ட வச்சுட்டு கையில் பிடிச்சி வீடியோ எடுக்கிறேன், அதனால டெரராக இருக்கணும், பயந்து கியந்து விடாதீங்க, பார்த்துக்குங்க.
அந்த இந்த மரத்தோட அந்த மரத்து பழம் தான் டேஸ்டா இருக்கும்.
அது ஆமாம், இது கொஞ்சம் சல்லுன்னு இருக்கும்ல.
இது ச இது நல்லா ஏக்கா, இது நல்லா இனிப்பாதாக்கா இருக்கும்.
ம்
நல்லா பழு இனிப்பாதாக்கா இருக்கும்.
ம் பழுக்கணும்.
நல்லா பழுக்கணும். இது நல்லா பழுத்த பழமா இருந்தா இது அப்படியே தேன் மாதிரி இருக்கும் அந்த இனிப்பு. அது வந்து நல்லா உரமா இருக்கும்.
ம்
ஆனா அதுவும் நல்லா டேஸ்டா இருக்கும். ஆனா இதோட இனிப்பு அப்படியே இது சாஃப் இது தோல் சாஃப்டா இருக்கும். தோலே சேர்த்து தி சோ தேலும் சோத்து தோலையும் சேர்த்து திங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், சாப்பிட்ட தோல் சேர்த்துதீங்களா? ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நான் தான் சாப்பிட்ருக்கேனே
குழம்புல போட்டோம்னா ரெண்டே நிமிஷத்துல கரைஞ்சிரும். இது ஏன்டி ஒரு வீடியோ எடுக்க விட்றாளோலா.
இவ்வளோ நேரம் கழிச்சு.
ஆனா
நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் அதிகபட்சமாக எங்கள் மாமா வீட்டில் தான் நண்பர்களே. அதனால இங்கே இருக்கிற எல்லா மரத்தோட டேஸ்ட்டு எல்லாம் எப்படி இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் சாப்பிடாத மரமே கிடையாது.
இந்த மா இந்த மாமரம் அந்த மாமரம்லாம் எனக்கு ஒரு தோழி மாதிரி. நான் எப்போ கவலை வருதோ இங்கே வந்து கடந்து தரையில கிடந்து பிறண்டு அழுதுட்டு மனசு ஆறணுன்னே போயிடுவேன் வீட்டுக்கு. இது என்னோட ஃப்ரெண்டு இந்த மாமரம். இதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அது ஒரு காலம், இதுவும் ஒரு காலம் தான். அன்னைக்கு இங்கே தான் வந்து அழுவணும், இன்னைக்கு இங்கே தான் வந்து அழுகுறேன். இன்னும் சொச்ச காலமும் இங்கே தான் அழுவேன்னு நினைக்கிறேன். வேணாம், நான் வேற மாற்றங்களை எதிர்பார்க்கல. பண கஷ்டம் இல்லாம இருந்துட்டா போதும், மனசு நிம்மதியா.
போதும் போதும். ஆ ம்
இந்த இடத்த விட்டு வேற இடம் போய் இனிமேல் என்னால இது பண்ணவும் முடியாது.
செட் ஆகாது இடம்.
ஆமா, மறக்க முடியாத தருணங்கள் இதெல்லாம். இதெல்லாம் கொரோனா டைம்ல நாங்கெல்லாம் குடும்பத்தோட இங்க சமைச்சு கொம்மாலம் அடிச்சுட்டு கோகோ அடிச்சுட்டு கோகோலாம் விளையாண்டுட்டு அது ஒரு இது நினைவுகள்லாம் நிறைய இருக்கு. ஆமாக்கா, வந்து எல்லாம் அப்படியே விளையாண்டுட்டு கிடக்கும்.
ம்
சரி, ஓகே நண்பர்களே, நாங்கள் வந்து ம குரங்கோட்டை வந்து இங்கே ஊருக்காத நியாயமும் பேசிவிட்டு மாங்காயும் பறித்து தின்னுட்டு ரெண்டு மாம்பழத்தையும் தின்னுட்டு
ம் மாம்பழம் சாப்பிட்டோம் நண்பர்களே, நல்லா இருந்துச்சு.
சாப்பிட்டு வீட்டுக்கு போகிற. நானும் போய் சத்த துணி கிடக்கு ஒரு நாளோட துவைச்சிட்டு கிளம்பு. அப்புறம் சத்த தூங்கிட்டு குளிச்சுட்டு தான் சாப்பாடு செய்யணும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் we Jai சனோ பண்ணிதா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Kavidas சேனலை.
Kavidas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரெண்டு எடே லாங் வீடியோ பேசிட்டு இருக்கும்போது எப்படி போன எடுக்கிறது?
ஹாய் நண்பர்களே, வணக்கம் எல்லாரும். இன்னைக்கு என்ன சமையல் பண்ணீங்க, என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு சொல்லுங்க.
என்ன தேடிட்டு குழுவாரி வராலோ, நான் பணம் கட்டலன்னு ஒளி எங்க ஒளிஞ்சாலும் விடமாட்டேங்கிறாளோ, மாமரத்துக்கு தேடிட்டு வந்துட்டாலோ.
கவிதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எங்க வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க.
எங்க லாங் வீடியோலாம் பாருங்க நண்பர்களே. ஓகே, கையெழுத்து போடணுமா? எதுக்கு?
உன் பேர்ல ஏதாவது இருக்கா வனிதா?
என் பேர்ல கடன் தான் இருக்கு, வேற ஒரு கன்றாவும் இல்ல. சரி ஓகே நண்பர்களே, பாய். சந்தோஷம்.
பாய் நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். என்னுடைய சேனலை கவிதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.